Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகள் தங்களுக்கென வித்தியாசமான விழாக்களை கொண்டாடுவது வழக்கமாக இருந்து வருகிறது. தங்களது மண் சார்ந்த விழாக்களை மக்கள் எப்போதும் தவறாமல் கொண்டாடி வருகின்றனர். அந்த வரிசையில் Mayana Kollai திருவிழா என்பது சிவராத்திரியை அடுத்த மாசி மாத அமாவாசை என்று தமிழகத்தில் உள்ள அங்காள பரமேஸ்வரி ஆலயங்களில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இவற்றுள் மேல்மலையனூர் கோவிலில் கொண்டாடப்படும் Mayana Kollai மிகவும் சிறப்பு பெற்றதாகும். மீனவர்கள் வணங்கும் தெய்வமாக அங்காள பரமேஸ்வரி அம்மன் விளங்குவதால் இக்கொண்டாட்டங்கள் முதன்மையாக மீனவ சமுதாயங்களில் பரவலாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதனை பற்றிய சில குறிப்புகளை பகிர்ந்து கொள்வதில் மனமகிழ்ச்சி அடைகிறது மௌனத்தின் சப்தங்கள். துவக்கத்தில் படைப்பு கடவுளான நான்முகனுக்கு ஐந்து தலைகள் இருந்ததாக கூறப்படுகிறது. பார்வதி தேவி பிரம்மனின் ஐந்து தலைகளை பார்த்து அவரை சிவன் என நினைத்து வணங்கினார். இதனைக் கண்டு நகைத்ததால் சினம் கொண்ட பார்வதி சிவனிடம் முறையிட பிரம்மாவின் ஒரு தலையை சிவன் கொய்து விட்டார். கொய்யப்பட்ட பிரம்மனின் தலை சிவனின் கையில் ஒட்டி கொண்டதாம். அதையே பிச்சை பாத்திரமாக ஏந்தி சிவன் பிச்சை எடுக்கும் நிலை ஏற்பட்டது. போடப்படும் உணவையெல்லாம் அந்த கபாலமே விழுங்கிவிட்டதால் உலகுக்கே படியளக்கும் ஈசனுக்கே உணவு கிட்டவில்லை. இந்த நிலையில் பிரம்மாவின் தலை கொய்யப்பட்டதற்கு பார்வதியே காரணம் என்று கருதிய சரஸ்வதி தேவி பார்வதியை கொடிய உருவத்துடன் நீ இடமில்லாமல் அலைந்து புற்றினையே வீடாக கொண்டு வாழ்வாய் என சாபமிட்டார். அதன்படி பார்வதி பூ உலகில் பல இடங்களுக்கு சென்று முடிவில் மலையரசனுக்கு உரிமையான ஒரு நந்தவனத்தில் தவம் இருக்க தொடங்கினார். அங்கு காவலுக்கு இருந்த மீனவ காவலாளி பலமுறை தடுத்தும் புற்றால் தன்னை மூடிக்கொண்டு அங்காள பரமேஸ்வரியாக அவள் கோயில் கொண்டாள். மலையரசன் புற்றை கலைக்க முற்பட அவன் தன் ஆற்றலை இழந்தார். இதனால் வந்திருப்பது அம்மையே என அனைவரும் அறிந்தனர். மலையனூர் என அறியப்பட்ட அந்த இடத்தில் இன்றும் மீனவ சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களே இருக்கின்றார்கள், சேவை செய்கின்றார்கள். இந்த கோவிலுக்கு சிவன் வர அங்காள பரமேஸ்வரி சிவன் கையில் இருந்த கபாலத்தில் சுவையான உணவை இட்டாள்.
எல்லாவற்றையும் அந்த கபாலமே விழுங்கிவிட மகாலட்சுமியின் பரிந்துரைப்படி அம்மன் மூன்றாவது கபாலத்தை கை தவறியது போல கீழே போட்டாள். உணவின் சுவையால் கவரப்பட்ட கபாலம் அதை உண்ண சிவனின் கரத்தை விட்டு நீங்கி கீழே போனது. பிரம்ம கபாலம் மீண்டும் ஈசனின் கைகளை அடைய முடியாதபடி அதை தன் காலால் மிதித்து பூமியில் ஆழ்த்திவிட்டாள். அவ்வாறு கபாலத்தை தேவி பூமியில் ஆழ்த்திவிட்ட அந்த நாளே Mayana Kollai நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மாசி சிவராத்திரி அன்று நண்பகலில் இந்த நிகழ்ச்சி தொடங்குகிறது. இறந்த பிணங்களின் சாம்பல், மண் ஆகியவற்றால் மூன்று அல்லது நான்கு மீட்டர் நீளமுள்ள அம்மன் உருவம் படுத்திருப்பது போல அழகுற முதலில் செய்யப்படுகிறது. அன்று மாலை பூவால் செய்யப்பட்ட கரகத்தை சோடித்து இரவு முழுவதும் அம்மன் ஊர்வலம் நடைபெறுகிறது. பின்னர் விடியற்காலையில் மயானத்திற்கு சென்று அம்மனுக்கு கண் திறந்து பம்பைக்காரர்கள் பாடல் பாடுகிறார்கள். அங்காளம்மன், பெரியண்ணன், முனியப்பன், கருப்பண்ணன் உள்ளிட்ட காவல் தெய்வங்களை சிறப்பிக்கும் வகையில் அவர்களைப் போல பக்தர்கள் காளி வேடம் அணிந்து வண்ணங்களை முகத்தில் பூசி மயில் தோகையை கட்டி நடமாடியபடி சுடுகாடு நோக்கி சென்று நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். காட்டேரி, பாவாடைராயன், அங்காளி ஆகிய வேடமிட்டவர்கள் ஆவேசமாக ஆடிக்கொண்டே பூஜைகளை நடத்தி கிழங்கு, அவரை, முட்டை, சாதம் ஆகிய அனைத்தையும் கலந்து சூறையாக வீசுகின்றனர். அதனை எடுத்து சென்று விவசாய நிலத்தில் இட்டால் பயிர்கள் செழிக்கும் என அனைவரும் நம்புகின்றனர். அங்காள பரமேஸ்வரியின் மேல் உள்ள பக்தியால் பிற மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் ஆயிரக்கணக்கில் இந்த திருவிழாவை காண மேல்மலையனூர் வருவது வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த அம்மனுக்கு விதவிதமான பட்டுப்புடவைகளை காணிக்கையாக செலுத்தி தங்கள் நேர்த்திக்கடனை பூர்த்தி செய்யும் வழக்கமும் மக்களிடையே உண்டு. இதனை வஸ்திர நேர்த்திக்கடன் என்று கூறுகிறார்கள். அம்மன் வேடமிட்ட அரவாணிகள் தங்கள் மீது நடந்து சென்றால் தங்களுக்கு தோஷம் நீங்கும் என கருதி பக்தர்கள் பலர் நீண்ட வரிசையில் கீழே படுத்திருப்பார்கள். அவர்கள் மீது அரவாணிகள் நடந்து செல்வார்கள். இதில் தமிழகம், கர்நாடகம், புதுச்சேரியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். Mayana Kollai என்ற திருவிழாவின் பெயரை திருட்டு அல்லது கொள்ளை என்று நாம் பொருள் கொள்ளக்கூடாது. தீயதை அழித்து நல்லவைகளை நிலைநாட்டுவதாக பொருள் கொள்ள வேண்டும்.
விழா என்ற சொல் விளை என்ற Tamil சொல்லின் அடிப்படையாய் தோன்றியது. பரந்துபட்ட மக்கள் அனைவரும் ஒன்று கூடி எடுக்கக்கூடிய நிகழ்வினை நாம் விழா என்கிறோம். விழாக்களை பொது விழாக்கள், வழிபாட்டு விழாக்கள் என இரண்டு வகைப்படுத்தலாம். இவ்விழாக்களினால் அனைத்து மக்களும் ஒன்று கூடி உறவாட முடிகிறது. விருந்தோம்பல் பண்பு வெளிப்படுகிறது. நாட்டுப்புற கலைஞர்களின் வாழ்வு ஒருநிலைப்படுத்தப்படுகிறது. இவ்வாறு கொண்டாடப்படும் திருவிழாக்களில் மண்மனம் மாறாத திருவிழாதான் இந்த Mayana Kollai திருவிழா என்பதனை கூறிக்கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.